ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஆலு சப்பாத்தி நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நான் குக்கரில் போட்டு 5 விசில் விட்டுட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். நல்லா ஆறணும் உருளைக்கிழங்கு, இல்லைன்னு சொன்னால் தண்ணி விட்டுரும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி மசையிறது நம்மங்கிறது பார்க்கலாம் வாங்க.
இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மசிச்சு எடுக்கணும். நல்லா மயமாக எல்லாம் பொடியாக ஆக்கணும். ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் மசிச்சு எடுத்துடலாம். எல்லா உருளைக்கிழங்கும் இதே மாதிரி மசிச்சு எடுத்துடலாம். எல்லாம் போட்டு நல்லா மசிச்சாச்சு பாருங்க. ஒரு கட்டை இல்லாமல் எல்லாமே மசிச்சு எடுத்தாச்சு. இனி வந்து இதுக்கு மசாலா நம்ம என்னென்ன போடுறதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சு. அதில் வந்து இப்போது ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு பேக்கிங் பவுடர் போட்டுடலாம். மைதா மாவு ஒரு 200 கிராம் மைதா மாவு எடுத்துருக்கிறேன் நான். இது 200 கிராம் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துடலாம். எல்லாம் ஒன்றா போடக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு எடுக்கலாம். நல்லா இப்படி அமுத்தி பிசைய வேண்டாம், சும்மா மேலாக இப்படி பிசைஞ்சால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி மாவு மைதா மாவு போட்டு பிசைஞ்சு எடுக்கலாம். பத்தாது, ஒரு ஸ்பூன் கூடி கொஞ்சம் போடுறேன். நமக்கு எவ்வளோ தேவை இருக்குதோ அந்த மாதிரி போட்டு பிசைஞ்சிக்கலாம். அந்த தண்ணி கொஞ்சம் இதாகிற வரைக்கும் கரெக்டாக மாவு பிணையிற வரைக்கும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். கையிலெல்லாம் ஒட்டுறதே இல்லை பாருங்க. கொஞ்சம் கூடியும் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்க, 1/4 கிலோ மைதா மாவு எடுத்ததில் 2 ஸ்பூன் மாவு பாக்கியாக இருக்குது. இது நம்ம பரத்துறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இவ்வளோ மாவு பாக்கி எல்லாத்தையும் இதில் போட்டு பிசைஞ்சாச்சு. இனி வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அது இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து இப்போ ஒரு மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூனு பூண்டு போட்டுக்கிறேன் நான். 2 ஸ்பூனு பூண்டு போட்டாச்சு. ஒரு ஸ்பூனு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது இப்போ போட்டுடலாம்.
கொஞ்சம் மல்லித்தழை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மல்லித்தழையும் இதில் போட்டுடலாம். எல்லா மல்லித்தழையும் இதில் போட்டுடலாம். அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு நெய் அதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் நெய் ஊற்றிருக்கிறேன் ஒரு ஸ்பூனு. நீங்கள் நெய் வேண்டாம், பட்டர் வேணும்னா பட்டர் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அவசியம் தேவை இருக்குதோ அதை ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா தான் இருக்கும். நான் வந்து நெய் ஊற்றிருக்கிறேன் ஒரு ஸ்பூனு. இப்போ ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஆலு சப்பாத்தி நம்ம சுடுறது எப்படிங்கிறது பார்க்கலாம். மாவு உருண்டை பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக சைடுலேருந்து எடுத்து பாருங்க, இவ்வளோ பெருசாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த இவ்வளோ பெருசாக எடுத்துக்கணும் உருண்டை. இப்போ எடுத்துகிட்டு மாவு இன்னும் எடுத்து வச்சுருக்கிற மாவில் இந்த மாதிரி மாவில் போட்டு நல்லா உருட்டி விட்டுட்டு நல்லா மாவு கொஞ்சம் இப்படி எடுத்து தொளிச்சு விட்டுட்டு பரத்திக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி நல்லா பரத்திக்கலாம். பெருசாக, ரொம்ப பெருசாகவும் பரத்த வேண்டாம், ஒரு அளவாக பெருசு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பரத்திக்கலாம். சரிங்களா? எல்லாம் ஒரே மாதிரி வந்துடணும். இப்போ பரத்தியாச்சு. இது வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். ஒரு தட்டில் போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எடுக்கலாம். எடுத்துகிட்டு வந்து இப்போ இதில் போட்டு இப்படி நம்ம கை வச்சு நல்லா விரல இந்த கரண்டி வச்சு வேணாலும் கூட இப்படி பரத்தி பரத்தி விட்டுட்டு, இல்லைன்னா கை போட்டு வேணாலும் இந்த மாதிரி பரத்தி பரத்தி போடலாம். எல்லா பக்கம் வர்ற மாதிரி இப்படி பண்ணிக்கலாம். எல்லாமே இது மாதிரி போட்டாச்சு. இப்போ வந்து பரத்தி வச்சுருக்கிற ஒன்று கூடியும் இதே மாதிரி பரத்தி வச்சுருக்கிறது வந்து இது மேலே அப்படியே போட்டு விட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி கை வச்சு இப்படி அமுத்தி கொடுக்கலாம். இந்த சைடில் இப்படி அமுத்தி கொடுக்கலாம். எல்லாத்தையும் இப்படி அமுத்தியாச்சு. இனி வந்து இப்போது சைடில் இருக்கிறது இப்படி கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நாலு பக்கமும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி நாலு பக்கம் கட் பண்ணி எடுக்கலாம். நல்லா கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் மாவு எடுத்துடலாம். எல்லா மாவும் அதே மாதிரி எடுத்து சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ அந்த மாவுலேயே நம்ம போட்டு விட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு சைடில் இதை எடுத்து வச்சிடலாம். இப்படி எடுத்து இப்படி கையில் திருப்பி போட்டாலே வந்துடும். இப்போ வந்து ஒரு தட்டில் போட்டுடலாம். நல்லா பரத்தி எடுத்தாச்சு. இனி வந்து சுட்டு எடுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி தவா நல்லா சூடாயாச்சு. இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா இப்படி மொல்லமாக போட்டுடலாம். போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வச்சிடலாம். இப்போ மூடி எடுத்து பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி போட்டுடலாம். பாருங்க, வா, நல்லா தோசை வந்துருச்சு பாருங்க. இனி திருப்பி போட்டு அதே போல் ஒரு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுக்கலாம். மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூடி மேலே நெய் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் கூடி நெய் மேலே ஊற்றி விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கூடி வேகட்டும் நல்லா. இப்போ வெந்துருச்சு பார்க்கலாம், எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுக்கலாம்.
சூப்பரான ஆலு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும்.